வணக்கம். நம்ம இன்றைக்கி வந்து சுண்டைக்காய் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து சுண்டைக்காய் வந்து அந்த காம்பை நீக்கிட்டு அதை வந்து ஒரு இடி உரலில் வச்சு இடிச்சிட்டு அந்த விதை எல்லாத்தையும் எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு இப்போது ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், வாஷ் பண்ணி வச்ச அந்த சுண்டைக்காவை எடுத்து இதில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம க்ரீன் கலராக தான் தெரியும். ஆனால் இப்போ நல்லா வதக்கிட்டு வேக வச்சோம் அப்படின்னா இந்த கலர்லாம் பார்த்திங்கன்னா சேஞ்ச் ஆகும் பாருங்கள். ஸோ இந்த அளவுக்கு வந்து நம்ம வதக்கிக்கலாம். இப்போ அது தனியாக எடுத்து வச்சுட்டு நான் அதே கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் விட்டுக்கிட்டு இப்போது பெருசாக கட் பண்ணி வச்ச 2 வெங்காயம், அடுத்தது ஒரு 10 பல் பூண்டு சேர்த்து இப்போ நம்ம வதக்கிக்கலாம். கலர் வந்து சேஞ்ச் ஆகட்டும். இப்போ நல்லா வதக்கிட்டோம். கலர் வந்து சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டோம். இப்போ என்ன பண்ணுறோம், ஒரு 2 தக்காளி பழம் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் வந்து நம்ம வதக்கிக்கலாம். இப்போது குழம்புக்கு தேவையான உப்பு வந்து நான் இதிலே சேர்த்துக்கிறேன். சேர்த்துக்கிட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ எல்லாமே சேர்ந்து நல்லா வேகட்டும். அது வரைக்கும் நம்ம அடிப்பிடிக்காமல் கிண்டி விட்டுருக்கலாம். இப்போ வந்து நம்ம துருவி வச்ச தேங்காவை என்ன பண்ணிக்கலாம், சேர்த்துக்கிட்டு அதையுமே நல்லா வதக்கிக்கலாம். இப்போ என்ன பண்ணிக்கலாம், இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சு அதை வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு கடாயை வந்து காய வச்சுக்கலாம். காய வச்சுக்கிட்டு அதில் நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் காயட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்து அது நல்லா பொரியட்டும். இப்போ அடுத்தது வந்து ஒரு ஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ மூணுமே நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் நீள் வாக்கில் கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போது வாஷ் பண்ணி வச்ச கருவேப்பிலையை சேர்த்து அதையுமே நல்லா வதக்கிக்கலாம். இப்போது நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம்.
இப்போது வதக்கி முடித்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம், இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு 1.5 ஸ்பூன் வந்து மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு 1.5 டீஸ்பூன் வந்து மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இப்போது அதனுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கலாம், இல்லைன்னா மிளகாத்தூள் ஸ்மெல்லு வரும். ஸோ நல்லாவே நம்ம வதக்கிக்கலாம். இப்போது வதக்கி முடித்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, பாருங்கள், இப்போ நல்லா எண்ணெயிலே வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட்டை வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ அந்த மிக்ஸி ஜாரில் கூட கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதையும் வந்து இதில் சேர்த்து நல்லா கிண்டிக்கலாம். இப்போது ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம பொரித்து வச்சுருந்தோம் இல்லையா சுண்டக்காய், அதையும் வந்து இதில் சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிக்கிட்டு இப்போது ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸு புளி வந்து நம்ம ஊற வச்சுக்கணும். இப்போ இது ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் அந்த புளி தண்ணியை கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். ஊற்றிக்கிட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இப்போது குழம்புக்கு தேவையான தண்ணியை வந்து இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிக்கிட்டு குழம்பு வந்து நல்லா கொதிக்கட்டும். அது வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணிக்கலாம். கொதித்து ஓரளவுக்கு வந்து சுண்டும், அது வரைக்கும் வந்து நம்ம வெயிட் பண்ணிக்கலாம். வெயிட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய சுண்டக்காய் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக வந்து மல்லித்தழை போட்டு இறக்கிக்க வேண்டியதுதான். இது வந்து சூடான சாதத்தை கூட பிசைஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது வந்து சிலவங்க, ஆனால் நான் வந்து இடித்து போட்டிருக்கேன், இடிக்காமலும் போடலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.